வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை யாழ் மறை அலை TV ஊடாக திருஅவையின் திருத்தந்தையர்கள் எனும் தொடரிலே சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வழமை போன்று இன்றும் நாங்கள் திரு அவையினுடைய ஒரு திருத்தந்தை குறித்தும் அவருடைய பிறப்பு, அவருடைய பணிக்காலம், விசேட விதமாக அவருடைய பணியினுடைய தன்மை குறித்தும் சிந்திக்கலாம். அந்த வகையில் இன்று திரு அவையின் திருத்தந்தையாகிய முதலாவது அனஸ்தாசியூஸை குறித்து சிந்திப்போம். இவர் கிறிஸ்துக்கு பின்பு 340ஆம் ஆண்டு ரோமையிலே பிறந்தார். ரோமையிலே பிறந்த ஒரு ரோமை குடிமகனாக இவர் இருந்தார். இவருடைய தந்தையினுடைய பேர் மேக்சிமினஸ் என்பதாகும். விசேட விதமாக இவருடைய பணிக்காலம் கிறிஸ்துவுக்கு பின்பு 399 401 வரையான கால பகுதியாகும். குறிப்பாக திருத்தந்தையினுடைய பணிக்காக அல்லது திரு அவையினுடைய ஆட்சி பீடத்தின் தலைமையை அடையுமாறு போட்டிகள் நிலவி கொண்டிருந்த இந்த காலத்திலே இவர் திரு அவையை சிறப்பாக வழி நடத்தியிருந்தார். குறிப்பாக இவருடைய பணிக்காலம் குறுகியதாக இருந்தது. இரண்டே இரண்டு ஆண்டுகள் தான் திரு அவையினுடைய தலைமை பீடத்திலே பொறுப்பேற்று அதனை சிறப்பாக செய்து முடித்திருந்தார். விசேட விதமாக இவருடைய தொடக்க காலங்கள் குறித்தும் இவருடைய இளமை காலங்கள் குறித்தும் இவருடைய பணிநிலைகள் குறித்தும் திரு அவையிலே பல்வேறு இடங்களிலே குறிப்பிடப்படவில்லை. விசேட விதமாக இவர் 3ஆம் நூற்றாண்டிலே திரு அவையின் தலை சிறந்த இறையியலாளர்களில் ஒருவராகிய ஒரிஜினோடு நடந்த சம்பவத்தினூடாக அறியப்படுகிறார். குறிப்பாக ஒரிஜினுடைய போதனைகளிலே பிழைகள் இருக்கின்றன என்றும் திரு அவையினுடைய போதனைக்கு அது எதிராக இருக்கிறது என்றும் முறையிடப்பட்ட பொழுது ஒரிஜினுக்கு எதிராக இவர் மேற்கொண்ட நடவடிக்கைகளினால் தான் இவர் பெரும்பாலும் அறியப்பட்டவராக இருக்கிறார் என்று ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் ஆங்காங்கே குறிப்பிட்டு செல்லுகிறார்கள். மிக முக்கியமாக இவருக்கு முன்னைய திருத்தந்தையாக இருந்த சிரியுஸை ஆதரிக்காதவர்கள் முழுமையாக இவரை ஆதரித்தார்கள் என்றும் கூறுவதற்கு இருக்கிறது. விசேட விதமாக சிரியூஸ் அவர்கள் தன்னுடைய பணியின் நிமித்தமாக நோலாவின் புனித பவுலினஸை அவர் தண்டித்தார் அல்லது கடிந்து கொண்டார் என்று அறிய கிடக்கிறது. இதனால் புனித பவுலினஸினுடைய ஆதரவாளர்கள் இப்பொழுது அனஸ்தாசியூஸை ஆதரித்தார்கள் என்றும் நாங்கள் பார்க்கலாம். விசேட விதமாக புனித முதலாவது அனஸ்தாசியூஸ் அவர்கள் திரு அவையினுடைய கடுமையான ஒருத்தல், தவ வாழ்வு மற்றும் அதனுடைய போதனைகளுக்கு ஆதரவை தருவார் என்று புனித ஜெரோம் மற்றும் புனித நோலாவினுடைய பவுலினஸ் என்பவர்கள் எண்ணினார்கள். அவ்வாறே இவர் மிகவும் கடும்போக்குடைய சட்டத்திட்டங்களை நிலைநாட்டுகிற ஒரு திருத்தந்தையாக பணியாற்றினார் என்பதையும் நாங்கள் காணலாம். விசேட விதமாக ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஆபிரிக்க ஆயர்கள் திருத்தந்தை அனஸ்தாசியஸை டொனாட்டிச கொள்கையை பின்பற்றியவர்களை திரு அவைக்குள் ஏற்றுக்கொள்வதிலே இரக்கம் காட்டுமாறும் இளகிய தன்மையுடையவராகவும் இருக்குமாறும் கேட்டுக்கொண்டனர். ஆனால் திருத்தந்தை முதலாவது அனஸ்தாசியூஸ் அவ்வாறு இரக்கம் காட்டவில்லை. டொனாட்டிச கொள்கைகளை கடைபிடித்தவர்கள் திரு அவைக்கு வருகிற பொழுது அவர்களை குறித்து கவனமாக கடுமையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் கிறிஸ்து பின்பு 401ஆம் ஆண்டு காத்தேஜ் சங்கத்திற்கு கடிதம் எழுதுகிறார். அவர் அந்த காத்தேஜ் சங்கத்துக்கு கடிதம் எழுதி ஆப்பிரிக்காவினுடைய ஆயர்கள் இவ்வாறு இந்த டொனாட்டிச கொள்கையினருக்கு எதிராக கடுமையாக செயற்படுமாறு அழைத்து நின்றார். விசேட விதமாக தப்பிரையாளர்கள், திருப்பு கொள்கையாளர்கள், திரு அவையிலே திருமுழுக்கு பெற்றவர்கள் மீண்டும் திருமுழுக்கு பெற வேண்டும், அவர்கள் திரு அவையிலே மீண்டுமாக இணைந்து கொள்வதற்கென்று இந்த சங்கம் கூறியது. இதை திருத்தந்தை ஏற்றுக்கொண்டார் என்பதையும் நாங்கள் காணுகிறோம். புனித ஜெரோம் இவருடைய குறுகிய கால திருத்தந்தை பணியை குறித்து கூறுகிற பொழுது சுவாரஸ்யமாக கூறுவார். குறிப்பாக ரோமைக்கு இவ்வாறான ஒரு நல்ல ஆயரை பெறுவதற்கு அல்லது அவருடைய சேவையை பெறுவதற்கு கொடுத்து வைத்திருக்கவில்லை, அதனால் தான் அவர் குறுகிய 2 ஆண்டுகள் மாத்திரமே பணியாற்றினார் என்று புனித ஜெரோம் கூறி இருந்தார். அத்தோடு நாங்கள் பார்க்கலாம், இறையியலாளரான ஒரிஜினுடைய போதனைகளை குறித்த எவ்வாறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார் என்று. திருத்தந்தை முதலாவது அனஸ்தாசியஸ் அவர்கள் இறையியலாளர் ஒரிஜினை குறித்து பெரிதும் அறியாதவராகவே தொடக்கத்திலே இருந்தார். அவருடைய போதனைகள் குறித்து ஆரம்பத்தில் இவருக்கு பெரிதாக தெரியாது என்றே நாங்கள் கூறலாம். ஆனால் ஏறக்குறைய 400வது ஆண்டிலே இளவேனிற் காலத்தில் இவர் ஒரு கடிதத்தினை அலெக்சாந்திரிய பெரும் தந்தை தியோபீலியஸிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அந்த கடிதத்திலே அவர் எழுதியிருந்த விடயங்கள் மிகவும் தாற்பரியமானவையாக இருந்தன. இக்கடிதம் ஒரிஜினின் எழுத்துக்களால் வந்த தாக்கங்களையும் அதனால் எகிப்திலே அவருடைய எழுத்துக்கள் கண்டிக்கப்பட்டதையும் திருத்தந்தைக்கு எடுத்து கூறியது. இவர் உடனடியாக ஒரு மாநாட்டை கூட்டி ஒரிஜினின் சர்ச்சைக்குரிய எழுத்துக்களை கண்டனம் செய்து அவ்வெழுத்துக்களை தள்ளி வைத்தார். 400களில் மிலான் நகரத்து ஆயராக இருந்த சிம்பிளிச்சியனுக்கு கடிதம் எழுதி அவரையும் வடக்கு இத்தாலியின் ஆயர்களையும் தமது முடிவுக்கு இந்த விடயத்திலே கட்டுப்படும்படியாக கேட்டுக்கொண்டார். அதாவது ஒரிஜினுடைய போதனைகளுக்கு செவி மடுக்க வேண்டாம், அவருடைய போதனைகள் திரு அவனுடைய போதனைகளுக்கு தடையாக எதிராக இருக்கின்றன என்று சொல்லி அவர் கேட்டுக்கொண்டார் என்று பதிவுகள் இருக்கின்றன. கிழத்தைய ஆயர்களோடு இவர் எப்பொழுதும் நெருங்கிய தொடர்பு கொண்டவராக இருந்தார். குறிப்பாக கிழக்கு இலிரிக்கும், அதாவது கொன்ஸ்தாந்தினோபிளினுடைய ஆளுகைக்குள் இந்த கிழக்கு இலிரிக்கும் வர இருந்த பொழுது அவர் தெசலோனிக்கா ஆயருக்கு கடிதம் எழுதி திரு அவையின் கட்டுப்பாட்டை உறுதி செய்யுமாறும் இலிரிக்கும் தெசலோனிக்காவுக்கே வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இவர் இவ்வாறு திரு அவையினுடைய பிளவை விரும்பாதவராகவும் திரு அவையினுடைய போதனையை சரியாக எடுத்துரைப்பவராகவும் திருப்பு கொள்கையாளர்களுக்கு அவர் எப்பொழுதும் எதிராக இருந்து அவர்களை சரியான வழியிலே செல்ல வழி செய்தார் என்றும் நாங்கள் காணுகிறோம். இவர் இறந்த பொழுது போத்துனேஸ் வீதியிலே அமைந்துள்ள இந்த போத்துனேஸ் வீதி ரோமையிலே அமைந்திருக்கிறது. அந்த வீதியிலே அமைந்துள்ள புனித பெஞ்சமினின் கல்லறை தோட்டத்திலே அடக்கம் செய்யப்பட்டார். இவருடைய திருவிழாவை திரு அவை தாயானவள் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி கொண்டாடுகிறார். நல்லது நண்பர்களே, திருத்தந்தை முதலாவது அனஸ்தாசியஸை குறித்து நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். எவ்வாறு ஒரு திருத்தந்தையாக வந்து 2 ஆண்டுகள் கடுமையான பணியாற்றி திரு அவையினுடைய வாழ்வுக்கும் வளர்ச்சிக்கும் உதவி செய்திருக்கிறார், பணியாற்றியிருக்கிறார் என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். மீண்டும் இன்னும் ஒரு தொடரிலே உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.